ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, வெற்றி இதுவே ஒவ்வொரு மனித வாழ்வின் மூல மந்திரம். வெற்றியை நோக்கி மனித பயணம் தொடர்கிறது. ஆனால் தடைகளையும் இடையூறுகளையும் கண்டு கலங்கி தேங்கி விடுகிறாய். தோல்வியடைந்து விட்டதாய் புலம்புகின்றாய். என் பிள்ளையே, வெற்றியின் சூட்சுமத்தை நான் உனக்கு சொல்கிறேன் கேள். ஏதேனும் ஒரு வேலையை நீ செய்வதாக முடிவெடுத்து விட்டால் முழு மனதுடன் செய். மற்றவர்கள் முன் உன்னை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வேலையை செய்யக்கூடாது. அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்த நீ ஏன் இத்தனை முனைகிறாய்? முதலில் அந்த வேலையை நீ செய்ததும் உனக்கு வரும் சந்தோஷம், ஆனந்தம், திருப்தி இவைதான் முக்கியமான ஒன்று. அதன் பிறகுதான் நீ மற்றவர்களின் சந்தோஷத்தை யோசிக்க முடியும். உன் சந்தோஷத்தின் பிரதிபலிப்பே அவர்களிடமிருந்து வெளிப்படும். சரி, வெற்றி என்பதன் வரையறைதான் என்ன? ஒரு வேலையின் மூலம் லாபம் சம்பாதிப்பதும் ஒரு வகையான வெற்றி. லாபம் என்றால் பணம் பொருள்தானா? இப்போது நீ ஒரு தொழில் துவங்குகிறாய் என்று வைத்துக் கொள்வோம். ஆறு மாதம் கடுமையாக உழைக்கிறாய். அத்தொழிலை பற்றிய நிறை குறைகளை, சூட்சமங்களை கற்று தேர்கிறாய். ஆனால் தொழிலில் போதிய பணவரவு வரவில்லை. இப்போது நீ தோற்றுவிட்டதாக பொருளாகுமா? உனக்கு லாபமே கிடைக்கவில்லையா? அப்படியல்ல பிள்ளையே, நீ செய்த தொழிலை பற்றி முன்பில்லாத அளவு அறிவை பெற்றிருக்கின்றாய், அனுபவங்களை பெற்றிருக்கின்றாய். ஒரு தொழிலை துவங்கி நடத்தும் அளவிற்கு தைரியத்தை வளர்த்திருக்கின்றாய். ஏன் நஷ்டம் ஏற்பட்டது என்பதை உணர்ந்து தெரிந்திருக்கின்றாய். இவையெல்லாம் அத்தொழிலின் மூலம் உனக்கு கிடைத்த லாபம் தானே. பணம் மட்டும்தான் லாபம் என பொருள்படுமா என்ன? தோல்வியும் தவறுமே வெற்றிக்கான படிகள் அல்லவா? எந்த தீமையிலும் சிறு நன்மை உண்டு. தவறுகளில் இருந்துதான் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ள முடியும். வெற்றி காண திறவுகோலும் அதுவே. உன் வெற்றிக்கான பாதையை நான் சரி செய்து கொண்டிருக்கின்றேன். என்றும் உன் பக்கபலமாக உன் அப்பா நான் இருப்பேன். தன்னம்பிக்கையுடனும் முயற்சியுடனும் என் கையை பிடித்து கொண்டு என் பின்னாலேயே வா. வெற்றிக்கான வழியில் நான் அழைத்துச் செல்கிறேன். உன் இலக்கை நான் அடைய செய்கிறேன். இன்று நீ ஏற்றிய தீபத்தில் நான் உள்ளம் மகிழ்ந்தேன். உன் பிரார்த்தனைகள் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.